Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தினமாவை வச்சு புட்டு செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து தினமாவை கடையில் வாங்கி நல்லா வறுத்துட்டு நான் க மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த மாவை தான் எடுத்திருக்கேன். அந்த மாவை எடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம கட்டி இல்லாமல் நல்லா பிசைஞ்சுக்கணும். இப்படி பிடிச்சா பிடிக்க வரணும், உதுத்து விட்டால் இந்த மாதிரி உதிர்ந்துடணும். இன்னுமே இதுக்கு தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா பிசையணும். அதுதான் இதோட பக்குவம். நல்லா மாவை பிசைகிறத நல்லா கவனமாக நம்ம பிசையணும். தண்ணியாகவும் இருந்துடக்கூடாது. அப்புறம் அப்படி கட்டி கட்டியாக வேகும்போது ஒரு மாதிரி வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும்னா நம்ம வந்து த கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து உடனே மொத்தமாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நம்ம பிசையணும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். இதில் சால்ட்டு, பவுடர் சால்ட்டு சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வைக்க போகிறோம். நம்ம முன்னாடியே வறுத்துட்டு தான் இந்த திணையை நம்ம அரைச்சிருக்கோம். இருந்தாலும் இப்போ வேக வைக்கணும் கொஞ்சம் நேரம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெந்தாலே நம்மளுக்கு போதும். நான் ஒரு துணி போட்டு தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதித்து ஆவி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இந்த திணையை வந்து அதில் இந்த மாதிரி பரப்புனாப்பில் வைக்கணும். வைக்கும்போது நம்ம எடுத்து பார்த்தோம்னா நம்மளுக்கு அது உருட்டை வரணும். அந்த மாதிரி வந்தால் தான் அது வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ தான் நான் வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு உதிரி உதிரியாக இருக்குல்ல. இப்போ இன்னும் கொஞ்சம் இப்போ வெந்துருச்சு, லேசாக இன்னும் கொஞ்சம் பத்தாது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு நம்ம எடுத்துக்க போகிறோம். அதான் பத்து டு பதினஞ்சு நிமிஷமே தாராளமாக நம்மளுக்கு போதும். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து ஒரு அகலமான கடாயில் சாரி அகலமான பேசனில் வச்சு நம்ம நல்லா ஆற வச்சுக்கணும். இன்னொரு மெத்தடு வந்து நம்ம ஈரத்தை தண்ணியில் தண்ணி வந்து க கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம அந்த புட்டு மாவு மேலே வச்சோம்னா மாவு ஒட்டாமல் இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அது வெந்துருச்சு வச்சோம். லேசாக இப்போ ஒட்டுச்சு, அதனால் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள் உருட்டை வருது பாருங்கள், இந்த மாதிரி வருதா? இப்போ வெந்துருச்சு. ஏன்னா நம்ம வறுத்துட்டு தான் அரைச்சிருக்கோம், அதனால் ஒன்றும் பயம்லாம் கிடையாது. நம்ம தாராளமாக சே எடுத்துக்கலாம். இருந்தாலும் நல்லா வெந்துருச்சுன்னா உடம்புக்கு எந்த கேடும் வராது இல்லையா? அதுக்காக கொஞ்சம் கூடவே கொஞ்சம் நேரம் வெந்த வெந்துட்டாலும் நல்லது தான். அதனால் பத்து டு பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு இந்த மாதிரி எடுத்து நான் ஒரு அகலமான பேசனில் வச்சு ஆற வச்சு வச்சுருக்கேன். அதோட தேங்காய் ஒரு மூடி தேங்காய் துருவி போட்டிருக்கேன். அது அதில் நாட்டு சக்கரை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நீங்கள் சு ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாம். ஆனால் ஒயிட் சுகரை முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் ப பண்ணிடுறது நல்லது தானே. அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்து நம்ம சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாம் திணையெல்லாம் கம்பு திணை இதெல்லாம் எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த மாதிரி மெத்தடில் நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் நீங்களும் இந்த மாதிரி புட்டுலாம் செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய நார்ச்சத்து இருக்குது, நிறைய ப்ரோட்டீன், கால்சியம் எல்லா சத்துமே இதில் நிறையவே இருக்குது. திணை மாவில் அவ்வளோ சத்து இருக்குது. அது இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு குழந்தையெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொன்னிச்சுன்னு நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சூப்பரான ஹெல்த்தியான திணை மாவு புட்டு ரெடி. நான் சொன்ன இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வேக வைக்கிறது கவனமாக வேக வைக்கணும். அதே மாதிரி மாவு பிசைறதும் கவனமாக செய்யணும். Thank you.